Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். Yes, Khelo India University Games twenty twenty five தான். எஸ், அந்த யூனிவர்சிட்டி ஃபைனல் முடிஞ்சது ரெண்டு நாள் முன்னாடி. கப்பு யார் ஜெயிச்சா, ரன்னர் அப் யார் என்னன்னு பார்ப்போம். ஏகப்பட்ட பிகேஎல் ஸ்டார்ஸ் விளையாண்டாங்க. ஆமாம், தமிழ் தலைவாஸ் பிளேயரே நிறையா இருந்தாங்க. அந்த குரு காஷி யூனிவர்சிட்டியில் வந்து sagar ராத்தி இருந்தார். அப்புறம் ரெண்டு சீசன் மட்டும் விளையாண்ட இமான்ஷு நர்வால், இமான்ஷு யாதவ் அவங்களாம் இருந்தாங்க. அஜித் சௌஹான் வேறு இருந்தார், you Mumba player. அந்த குரு காஷி யூனிவர்சிட்டி வந்து தோத்துட்டாங்க டு பஞ்சாப் யூனிவர்சிட்டி பட்டியாலா செமிஃபைனலில். அதனால் sagar டீம் ஃபைனலுக்கு வர முடியல. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஸ்டார் ஃபைனல் விளையாண்டதில். அந்த டீம் பேர் வந்து லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டி. ஆமாம், அவங்க தான் ஃபைனலுக்கு வந்தாங்க. ஸோ ஃபைனல் வந்து between Punjab University Patiala versus Lovely Professional University. இவங்க ரெண்டு பேருமே ஒரே குரூப்பில் இருந்தவங்க தான், குரூப் டியில் இருந்தாங்க ரெண்டு பேருமே. தேர்டு மேட்ச் நடக்கும்போது குரூப்லேயே ஜெயிச்சாங்க லவ்லி ப்ரொஃபஷனல் யூனிவர்சிட்டி. ஸோ இப்போ இந்த டோர்னமெண்ட் அவங்க தான் ஜெயிச்சாங்க, forty thirty two gold medal, unbeaten throughout. இந்த பஞ்சாப் யூனிவர்சிட்டி பட்டியாலாவும் இவங்ககிட்ட தான் தோத்தாங்க, குரூப்லேயும் தோத்தாங்க, ஃபைனல்லையும் தோத்தாங்க. என்ன காரணம்னு கேட்பீங்க. அப்வியஸ்லி அயன் லோச்சார் இருக்கார்ல, அவர் தான் மெயின் அங்கே. அந்த வின்னிங் டீம் லவ்லி ப்ரொஃபஷனலில் அயன் லோச்சார், நம்ம அஷிஷ் நம்ம அஷிஷ் தமிழ் தலைவர் அவர் டிஃபெண்ட் அவர் இருந்தார். யோகேஷ் தையா, ராகேஷ், சந்தீப் தேஷ்வால், விக்ராந்த் கோக்கர், இவங்கெல்லாம் பிகேல்ல பிக் நேம்ஸ். ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்தது அந்த டீமு. ஃபைனல் வந்து ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எயிட் நைன் அப்படி தான் இருந்தது ஸ்கோர் ஸ்டார்டிங்கில். அப்புறம் nine fourteen first all out வந்து பஞ்சாப் தான் ஆச்சு, நைன் ஃபோர்டீன் ஆச்சு. ஆஃப் டயத்தில் ஃபிஃப்டீன் எயிட்டீன், மூணே மூணு பாயிண்ட் டிஃப்ரென்ஸ் தான். அதுக்கப்புறம் எடுத்தார் பாருங்க ஒரு ரைடு நம்ம அயான் லோச்சார், பாட்னா பைரேட்ஸ். எஸ், அஞ்சு பாயிண்ட் ரைடுங்க அது. ஒருத்தர் ஆங்கிள் ஹோல் பிடிச்சாரு, முடியலையே. அந்த five points multi point raid எடுத்தார் இல்லையா, அதனால் ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டூ ஆயிடுச்சு, செவன் பாயிண்ட் லீட் ஆயிடுச்சு செகண்ட் ஹாஃப் ஸ்டார்டிங்லேயே. அதுக்கப்புறம் அவங்களால ஃபைட் பண்ண முடியல, ட்ரை பண்ணாங்க. Seventeen twenty four, eighteen twenty five அப்படி இப்படின்னு போச்சு. கடைசியில் இவன் சொல்லி ஃபார்ட்டி தேர்ட்டி டூன்னு முடிஞ்சுது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் எயிட்டீன் ஃபிஃப்டீன் ஸ்கோரு, மூணு point lead Lovely Lovely University. Second ஹாஃபில் டுவெண்ட்டி டூ பாயிண்ட் இவங்க எடுத்தாங்க, அவங்க பஞ்சாப் யூனிவர்சிட்டி வந்து பதினேழு பாயிண்ட் எடுத்தாங்க. ஸோ ஓவராலாக forty thirty two. Five point raid எடுத்ததுக்கப்புறம் டுவெண்ட்டி செகண்ட் மினிட்ல அயான் வந்து ஒரு சூப்பர் டேக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஞாபகம் இருக்கா? அஞ்சு சூப்பர் டேக்கிள் யார் தோத்தா சொல்லுங்க பார்ப்போம். பிகேல்ல எஸ், அஞ்சு சூப்பர் டேக்கிள் லைன். அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அதில் எகிரினார் பாருங்க, ஒரு ஜம்ப்பு. ஒருத்தர் அவுட் பண்ணிட்டு வந்தார், இன்னொருத்தர் அவரே வந்து ஷேக் ஹேண்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. நாங்கள் ஆல் அவுட்டுன்னு ட்ரை கூட பண்ணல. அந்த ரெண்டாவது ஆல் அவுட் அப்போ நடந்தது. ஆஃப் டைமில் ஃபிஃப்டீன் எயிட்டீன் மொத்தத்தில். And Ayan Lochar is exceptional player. அந்த சைடு அஜித் சௌஹான் இருந்தால் செமிஃபைனல் அவங்களாம் ஜெயிக்க முடியல.
அண்ட் இவ்வளோக்கும் செமிஃபைனலில் குரு காஷி அவங்க அந்த யூனிவர்சிட்டி வந்து அயான் டீம் கூட விளையாடல. அவங்க விளையாண்டது இந்த லூசிங் ஃபைனலிஸ்ட் இருக்காங்களே பஞ்சாப் யூனிவர்சிட்டி, அவங்ககிட்ட தான் தோத்தது. அஜித் சௌஹான்லாம் வேறு இருந்தார். பட் நத்திங், அது டீட்டெயிலாக நான் வேணா கேளுங்க, வேணா தனி வீடியோ போடுறேன். இதுவே சரி கபடி வீடியோ ஏதாவது பேசுங்க சார் பேச நிறைய பேர் கேட்டதுனால அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு தேடி எடுத்துன்னு வந்தேன். அர்ஜுன் தேஷ்வால் வேறு போனவர் ஏதோ ஒரு இது கேமில் பிரமாதப்படுத்திட்டார். அது என்னன்னு தேடி அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கு எடுத்துன்னு வரேன். இப்போதைக்கு இதுதான். ரெண்டு பேருமே ஒரே குரூப்பில் இருந்தவங்க, டி குரூப்பில். அண்ட் இன்ட்ரெஸ்டிங்காக வருது, கிளியராக வருது. யூடியூப்பில் இருக்கும், தேடி பாருங்கள் மேட்ச் ஹைலைட்ஸ் பார்க்கணுன்னா. அயான், அஷீஷ், யோகேஷ் தையா இவங்கெல்லாம் பிரமாதமாக விளையாண்டாங்க ஃபைனலில். அண்ட் அந்த அஞ்சு பாயிண்ட் ரைடு ஒரு வாட்டி நம்ம அஜிங்கே போகிறேன் பாருங்க, தமிழ் தலைவாஸ் தெலுங்கு டைட்டன்ஸுக்கு எதிராக அந்த மல்டி பாயிண்ட் ரைடு ஆகட்டும், இன்னும் அடிக்கடி இந்த மாதிரி மேஜிக்லாம் நடக்கும். ஆனால் அதுல அவங்க ஏமாத்திட்டாங்க. அஞ்சு பேர் அஜிங்க்யா பவார் மேலே விழுந்துட்டு மறந்துட்டாங்க, பிளேயர் அவுட்டுன்னு நினச்சிட்டாங்க. ஆனால் இது அப்படி இல்லை, டாட்ஜ் பண்ணி ஆங்கிளோட பிடிச்சி இழுத்துன்னு வந்துட்டார் அவர் அயான் லோச்சார். நிறைய பேர் சொல்லுவீங்க நரேந்தர்லாம் வந்து ஹைட் அவ்வளோ இல்லை சார், இவரும் அதே ஹைட்டு தான், பர்ஃபார்ம் பண்ணல. பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தாலும் you can do. So eventually Lovely Professional University அவங்களுக்கு தான் ட்ராஃபி வந்து அவார்டு ப்ரெசென்ட் பண்ணாங்க. கோல்டு மெடல், எல்லாருக்கும் கோல்டு மெடல் கொடுத்தாங்க. நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. எனிவே அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா? இதை பற்றி ஏதாவது தெரியுமா? இல்லை நான் ஒன்லி தமிழ் தலைவாஸ் தான் பார்ப்பேன், சிஎஸ்கே தான் பார்ப்பேன், வந்து மற்ற ஸ்போர்ட்ஸை பற்றிலாம் நான் பார்க்க மாட்டேன்னா அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. காத்தால கூட ஃபீஃபா வேர்ல்டு கப்பை பற்றி பேசினேன். நிறைய பேர் ஏன் சார் ஃபுட்பால் பேச மாட்டேன்னு கேட்டவங்களும் எங்கே போயிட்டாங்கன்னே தெரில. நூறு பேர் கூட பார்க்கல அதை. FIFA World Cup grouping announce பண்ணியிருக்காங்க. அடுத்த ஜூனில் நடக்க போகுது அமெரிக்காவில் வேர்ல்டு கப் அது. ஆமாம், லியோனல் மெஸ்ஸி ஆகட்டும் ரொனால்டோ ஆகட்டும் மோஸ்ட் ப்ராப்ளி கடைசி மேட்சாக இருக்கும். அதை எண்டு கார்டில் வைக்கிறேன். பிடிக்குதாலே எனக்கு அங்கே பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. ரைட், பொறி பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.